Pudukkottai மாவட்டம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கூச்சலிட்டு பெண் அளபறையில் ஈடுபட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றி மரணம் அடைந்த நபரின் மனைவி புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா குப்பக்குடி பகுதியை சேர்ந்த ராதிகா தன்னுடைய கணவர் இறந்த பிறகு அவருடைய வேலையை தனக்கு தரக்கோரி பல ஆண்டுகளாக போராடி வருவதாகவும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை என கூறப்படுகிறது. இதனால் விரக்தி அடைந்த ராதிகா இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூச்சலிட்டு தன்னுடைய கோரிக்கையை வலியுறுத்தி அளப்பறையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அவரை சமாதானப்படுத்த முயன்ற காவலர்கள் செய்தியாளர்களையும் கடுமையாக திட்டிய ராதிகா அதிகாரிகளால் தான் அலைக்கழிக்கப்படுவதாகவும் தர வேண்டிய வேலையை கூட ஒழுங்காக தர முடியாத சூழலில் உணவுக்கு கூட வழியில்லாமல் இருப்பதாகவும் தன்னை மனநலம் பாதித்தவர் என சித்தரித்து தன்னை கொலை செய்து விடுவதாக எனவும் உடல்நிலை சரியில்லை என்றால் தன்னுடைய கிட்னியை கூட விற்று விடுவார்கள் என அழுது புலம்பியபடி கூச்சலிட்டது அங்கிருந்து பொதுமக்கள், அதிகாரிகள், செய்தியாளர்கள், காவல்துறையையே பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் தனக்கு வேலை வழங்காவிட்டால் ஆட்சியர் அலுவலகத்தை விட்டு செல்ல மாட்டேன் என ராதிகா கூறினார். மேலும் அவரிடம் உயர் அதிகாரிகள் சமாதான வார்த்தை பேச அழைத்துச் சென்றனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுமார் பத்து நிமிடத்திற்கு மேல் பரபரப்பு ஏற்பட்டது.
சும்மா இருங்க சார். நீங்க தண்ணி கொடுத்தால போதும். வேலை போடுற வரை நான் இங்க இருப்பேன், இருப்பேன், இருப்பேன்.
என்னன்னு
வேலை வாங்காம நான் போக மாட்டேன். போங்க மேடம், நீங்க உள்ள விட மாட்டேன். நீங்க பரவாயில்ல மேடம், அரெஸ்ட் பண்ணுங்க மேடம். தவறுனா அரெஸ்ட் பண்ணுங்க மேடம். வேலை ஆயிரத்தி போடுங்க மேடம்.
என்ன பிரச்சனை?
சரி.
என்ன பிரச்சனை? ஏன்டா கேட்டியா?
எத்தனை வருஷமா மேடம் வாழ்வாதாரத்தை இழந்துட்டு இருக்கிறது? நாலு வருஷமா பட்டினி கிடக்குற மேடம். மாமனார் பேரு தவமணி, சதீஷ் மனைவி ராதிகா.
சரிம்மா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருமணம். இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாமியார் பேர் ராஜாஜி. அதை மீறி ஹைகோர்ட் உத்தரவின்படி வாரிசு சான்றிதழ் வாங்கிட்டு வந்தேன்.
சவுண்டு கேட்காதுடா.
சரி.
அதுக்கப்புறம் வாரிசு சான்றிதழ் வச்சு டிஎஸ்ஓ சார் வந்து போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார்.
அவர் உங்கள் கணவர் எப்படி இறந்துட்டாரா?
ஆமாங்க சார், அவர் வந்து இங்கே அரசு ஊழியராக இருந்தாங்க. டிஎஸ்ஓ செக்ஷன்ல
ஆ, அதை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கம்மா. அரசு ஊழியராக இருந்து அவர் இறந்து போனார்.
அரசு ஊழியராக ஓயாவா இருந்தாங்க டிஎஸ்ஓ சாருக்கு.
சரி, அவர் இறந்து போயிட்டார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்துட்டாங்க.
சரி.
கடந்த இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
சரிம்மா.
சரிங்களா? மன உளைச்சலால என்ன மாதிரி தான் அவரும் மன உளைச்சல்ல தான் தற்கொலை பண்ணிக்கிட்டது.
சரி.
அந்த வேலையை வந்து இது நாள் வரை மூணு வருஷமா போடவே இல்லைங்க சார்.
நீங்கள்
எனக்கு இது வரை ரேஷன் கார்டு இல்லை.
நீங்கள் வந்து இப்போ கருணை அடிப்படையில் வேலை கேட்குறீங்க.
ஆமாங்க சார்,
ஆ, கருணை அடிப்படையில் வேலை கேட்டது அதுக்கு என்ன சொல்கிறாங்க?
ஆமாங்க சார். இந்தா போடுறோம், அந்தா போடுறோம், அந்த மூணு மாசத்துல போடுறோம், அந்த ஒரு மாசத்துல ஃபோன் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க சார்.
நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்களா?
யார் சொல்கிறது யாரும்மா?
சொல்றது வந்து எல்லா இடத்துலயுமே சொல்றாங்க. ப்ரொசீஜர் பண்றோம்னு கலெக்டர் மேடம் சொல்றாங்க.
சரி, கலெக்டர்கிட்ட மனு கொடுங்க.
செக்ஷன்ல ஏ செக்ஷன்ல கேட்டா நீங்க வந்து எங்களுக்கு ஒரு மனு கொடுங்க அப்படிங்கிறாங்க.
கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தீங்களா? இப்போ
டிஎஸ்ஓ சார் கிட்ட சொன்னோம்னா நான் அங்கே அனுப்பிட்டேன் ஏ செக்ஷனுக்கு, அவங்க வேலை ஏன் வேலை முடிஞ்சுன்னு சொல்றாங்க.
இப்போ கலெக்டர்கிட்ட பார்த்தீங்களா?
இவங்க கலெக்டர் மேடத்துக்கிட்ட சொன்னா பிஏஜி பாருங்க அப்படிங்கிறாங்க. பிஏஜி சார் சொன்னோம்னா ப்ரொசீஜர் படி பண்றோம் அப்படிங்கிறாங்க. இப்படி மாத்தி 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 ரெவன்யூல என் வீட்டுக்காரர் வேலை பார்த்ததுக்கான என்ன சார் ஆதாரம்? என்ன சார் எனக்கு அது ஆதரவு?
இப்போ பார்த்ததுக்கு என்ன சொன்னாங்க?
இது மாதிரி இருந்தா பொண்ணுங்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறோமா பண்ணாதா?
இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்? உங்களுக்கு என்னம்மா பண்ணணும்? உங்களுக்கு என்ன செய்யணும்னு இப்போ வந்துருக்கீங்க மனு கொடுக்க வந்து.
எனக்கு என்னோட கணவனோட வேலை வேணும்.
இப்போ மனு கொடுத்தீங்களா? இப்போ
கொடுத்து கடந்த நான்கு வருஷத்துக்கு வருஷங்களுக்கு மேலாகுது.
இன்னைக்கு கொடுப்பீங்களா?
இன்னைக்கு கொடுக்க வேண்டியது இல்லைங்க சார். இதை வந்து லெட்டர் வந்து முதலமைச்சர் வந்து முன்னிலையில வந்து அனுப்பப்பட்டது.
பேச அவன்.
இதை வந்து கொடுக்க சொல்லி பண்ணாங்க. உள்ளார வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு
நம்ம மனுவாக ரசீதாக எழுதி கொடுத்தா தான் மனுவாக எழுதி உள்ள போய் பார்க்க கொடுங்க.
எத்தனை லெட்டர் சார் நான் எழுதி கொடுக்கலாம்? எத்தனை லெட்டர் நீங்க சொல்லுங்க. கிடந்த நாலு வருஷமா நான் எழுதி கொடுத்துருக்கேன் சார்.
எல்லா வழியையும் பின்பற்றிட்டீங்களாம்மா? எந்த இதுவுமே இல்லை.
எந்த இதுவும் கிடையாதுங்க சார்.